இந்த சூனியத்தை விட்டு நாங்க எப்படி பாதுகாப்பு பெறுறது? சூனியம் ஒன்று வச்சிருக்கிறான் அல்லாஹ். முதலாவது அந்த சூனியத்துக்கு அல்லாஹ் நாடினா தாக்கத்தை ஏற்படுத்துற சக்தியை கொடுப்பான். தானாவா சக்தி இல்ல, அல்லாஹ்ட குதிரத். அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா அந்த சூனியத்துடைய தாக்கம் எங்களுக்கு உண்டாகும். அடுத்தது சூனியத்துடைய சட்டம் என்ன? பெரும் பாவம். அடுத்தது இந்த சூனியத்தை விட்டு எப்படி நாங்க தப்புறது? முதலாவது அத்தமஸ்ஸுகு பில்லா, அத்தமஸ்ஸுகு பில் ஈமானி பில்லா. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை உறுதியா இருக்கு. அல்லாஹ் ஒழுங்கா நம்பணும். எடுத்த எடுப்புலயே ஓடுறல்ல, அந்த வைத்தியரையும் இந்த பரிசாரியும், அந்த பரிசாரி இவரை வச்சு சம்பாதிச்சிருவான். ரெண்டாவது வந்து காலை மாலை ஓதக்கூடிய திக்ருகள், ஔராதுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுகள்ல பேணுதலா இருக்கும். மூணாவது எங்கட வீடுகள்ல சூரத்துல் பக்ராவை ஓதி வரும். ஏன் இந்த சூனியம் இருக்குதானே, இந்த சூனியத்துடைய அடிப்படை, சூனியக்காரர்களுக்கு உதவி செய்யற யார் தெரியுமா? சூனியத்தை பலிக்கிறதுக்கு, சூனியம் வேலை செய்யறதுக்கு சூனியக்காரர்களுக்கு முழு உதவியாக இருக்கிறது ஷைத்தான்களும் கெட்ட ஜின்கள். சைத்தான் வந்து சொல்லுமா, தொழுகையை விடு, நோம்ப விடு, அமல் இபாதத்தை விடு. அப்படி இவர் ஒவ்வொன்றா தூரமாக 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 ஷைத்தான்களும் கெட்ட ஜின்களும் இவருக்கு உதவி செய்யும். சூனியம் ஜின்கள் மூலமாகவும் என்ன செய்யற, சூனியத்தை கொண்டு போய் புதைக்கிறது கெட்ட ஜின்கள் மூலமாக. கெட்ட என்ன ஒவ்வொரு பொருட்கள்ல செய்யற, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச மாதிரி சீப்புல உடுப்புல, அதே போல ஓதி விடுற, அதே போல கெட்ட சைத்தான்களை ஏவி விடுற, இப்படி பல முறைகள். ஆனா சுருக்கமா சொல்றேன்டா, இது ஒன்றுக்குமே அல்லாஹ்வை தாண்டின சக்தி இல்லை. நாங்க பாதுகாப்பு சூறாக்களை ஓதிக்கொண்டா அல்லாஹ் எந்த சூனியத்தை விட்டும் எங்களை பாதுகாத்துருவான். மூணாவது என்ன செய்யணும்? நாங்க வீடுகள்ல சூரத்துல் பக்கரா ஓதணும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஷைத்தான யஃபிர்ரு மினல் பைத் அல்லதி துக்ரவு ஃபீஹி சூரத்துல் பக்கரா. எந்த வீடுகள்ல சூரத்துல் பக்கரா ஓதப்படுமோ அந்த வீடுகளை விட்டும் ஷைத்தான் விரண்டோடுகிறான். நாலாவது தான் அஜ்வா ஈச்சம்பழம் சாப்பிடுறது. சவுதியில கசீம் ஒரு ஊர் இருக்குது, கசீம். கசீம் தான் முழு உலகத்திலையும் அங்கரிக்கிற மாதிரி ஈச்சம்பழம் வேற எங்கேயும் இல்லை. போன வருஷம் கடைசியா சவுதியுடைய டீட்டெயில் எடுத்து பார்த்தா 200க்கும் மேற்பட்ட வெரைட்டி சவுதியில விளைஞ்சிருக்குது ஈச்சம்பழம். 200 வகையான ஈச்சம்பழம். அதுல ஆக உயர்ந்ததுதான், ஆக பெருமதியானதுதான் அஜ்வா. அஜ்வா என்ற ஈச்சம்பழம். அதுலயும் அஜ்வத்துல் மதீனா, மதீனாவில் இருக்கக்கூடிய அஜ்வா, அதுக்கு தான் ஆக சிறப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் அஜ்வத்து மினல் ஜன்னா. அஜ்வா இருக்குதே, இது உலகத்து பழம் இல்லை, இது சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் இறக்கின பழம். சொன்னாங்க, மன் தஸப்பஹ குல்ல யௌமின் சபஅ தமராத்தின். சொன்னாங்க, அஜ்வத்தன், யார்